உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் எல்ஐசி மற்றும் Star Health ஆலோசகர் SURESHKUMAR. Star Health கேள்வியும் பதிலும் தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த கேள்வியும் பதிலும் காணொளியில் Star Health பாலிசியில் நிரந்தரமாகவே கிளைம் ஆகாத நோய்கள் என்ன என்ன என்பதை பார்த்திருக்கிறோம். இன்று கேள்வி எண் 3. சார், நான் Star Health பாலிசி எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் எனக்கு ஏற்கனவே சில வியாதிகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் Star Health பாலிசி எடுத்தால் எனக்கு பாலிசியில் கிளைம் கிடைக்குமா? இதுதான் இன்றைய கேள்வி. பதில்: PED, அதாவதுங்க ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ், ஏற்கனவே உள்ள வியாதிகள். ஏற்கனவே உள்ள வியாதிகளுக்கு Star Health பாலிசியில் கிளைம் உண்டு. ஆனால் கடந்த வீடியோவில் நம்ம பார்க்கும்போது ஒரு 16 டிசீஸ்க்கு நிரந்தரமாக கிளைம் கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தோம். அந்த வியாதியாக மட்டும் இருக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, அப்போ கிளைம் கிடைக்கும்னா உடனே கிடைக்குமா? இல்லை. சில பாலிசிகளில் பாலிசி எடுத்து 4 வருடங்களுக்கு பிறகு தான் ஏற்கனவே இருக்கிற வியாதிக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும். சில பாலிசிகளில் பாலிசி எடுத்து 3 வருடம் கழித்து தான் ஏற்கனவே உள்ள வியாதிக்கு நீங்கள் கிளைம் பண்ண முடியும். சில பாலிசிகளில் பாலிசி எடுத்து 1 வருடத்திற்கு பிறகு ட்ரீட்மெண்ட் நீங்கள் பார்த்துக்க முடியும், கிளைம் பண்ண முடியும். எந்தெந்த பாலிசிகளில் எந்தெந்த மாதிரி கண்டிஷன் வச்சுருக்காங்க இந்த பிஇடிக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அன்பு நண்பர்களே, மீண்டும் அடுத்த கேள்வியும் பதிலும் தொடரில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.